தேர்தல் பணியை பொறுத்தவரையில் பொதுச்செயலாளர் பொறுத்தவரை முடுக்கி விட்டார். அதனால் அது வந்து ஒரு சரியான பாதையில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்போ தேர்தல் அறிக்கை அந்த குழு வந்து இன்றைக்கி போடப்பட்டிருக்கு பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் அறிக்கையிலே சொல்லியிருக்காரு, மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் பண்ணி தமிழ்நாட்டில் எதோச்சதிகார ஆட்சியினுடைய அந்த அவலங்கள் எல்லாம் வந்து பொதுமக்களிடத்திலும் வணிகர்கள், அதே போல் பல்வேறு தரப்பினர், நெசவாளர், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள் மற்றும் வந்து ஆதிதிராவிட மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆதிதிராவிட மக்களுக்கு வந்து பழங்குடியினருக்கு வந்து கொடுமைகள் இழைக்கப்படுது, போதை கலாச்சாரங்கள், அதே போன்று கள்ளச்சாராயம் ஆறா பெருகெடுத்து. அதான் தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி இல்லை, ஆனால் கோபாலபுரம் தான் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு கோபாலபுரத்து கோமான்கள் தான் இன்றைக்கி வந்து ஒரு செல்வ செழிப்பாக இருக்காங்களுடைய. பட்டி தொட்டியில் இருக்க குப்பம் சுப்பம்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காய்ஞ்ச வயரோடு தான் இருக்காங்க. அதனால் அந்த வித்தியாசத்தை உணர்றாங்க. அதான் சட்ட ஒழுங்கு, அதே போன்று இது தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் பின்தங்கிடுச்சு. இதை மாதிரியெல்லாம் வந்து பொதுமக்களும் சரி, வணிக நிறுவனமும் சரி, இந்த நான் சொன்ன இந்த நெசவாளர், விவசாய தொழிலாளர்கள், மீனவர்கள் எல்லாருமே அவங்களோட கருத்தை கேட்டு ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ்நாடு ஏற்றம் பெறுகின்ற ஒரு வகையில் தான் அந்த தேர்தல் அறிக்கையினுடைய அந்த இது இருக்கும்.